சிறப்புமிக்க முன்னெடுப்பு.
பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மழையிலும் போராடி வருகிறார்கள். அந்த காட்சிகள். விவரங்களோடு செய்தியாளர் பிரதீப் இணைந்திருக்கிறார். பிரதீப், வணக்கம். கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் ஐஸ்வர்யா. தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி இயக்கம் சார்பில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர்ந்து பல நாட்களாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி இயக்கத்தின் சார்பாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சி பணியாளர்கள் பணிய வேலை வேலை பணிகளை புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர்ந்து ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ஆறாவது நாளாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அப்போ திடீரென கொட்டும் மாவட்ட திடீரென பகுதி மழை பெய்ததால் கொட்டும் மழையிலும் போராட்டத்தை கைவிடாமல் இப்பகுதியில் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தொடர்ந்து மழையிலும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.